புஷ்பா படத்தோட ஹீரோவான அல்லு அர்ஜுன் இனிமேல் சிறையிலேருந்து வெளியே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? புஷ்பா படம் ரிலீஸ் அன்றைக்கி ஒரு உயிர் மட்டும் போகலை, இன்னொரு உயிரும் போயிருக்கு. ஸோ அது யார் யாருன்னு பார்க்கலாம். இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு நடக்குது. ஹைதராபாத் வரைக்கும் போயிருக்குன்னா இந்த ஒரு கேஸ் சிஎம் வரைக்கும் இந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் முழுசாக பார்க்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு உங்களோட லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு கேஸை பற்றி அல்லு அர்ஜுன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இறந்த அந்த குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்துட்டாரு. அந்த குடும்பத்தை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பார். எல்லாமே அக்செப்ட் பண்ணினா. ஆனாலும் இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஏற்பட்டது. அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி வச்சுன்னு இருந்தாங்க. ஆனாலும் இடைக்காலமாக கொஞ்ச நாளுக்கு அவரை பார்த்தா ரிலீஸ் பண்ணி ஸோ வெளியே வச்சுருந்தாங்க. ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள மீண்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னடா இது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு நடக்குதேன்னு பார்த்தாக்கா இது தரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கேஸு முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இவ்வளவு சீக்கிரமாக கொஞ்ச நாளில் முடியறதுக்கு இந்த ஒரு கேஸு வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா ஆந்திர முதலமைச்சர் அவங்களும் ஹைதராபாத் போலீஸாருமே சேர்ந்து இந்த ஒரு கேஸை பார்த்தீங்கன்னா நடத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதனால் சிபிஐலாம் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா அகைன் அண்ட் அகைன் ஏற்பதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மட்டும் தான் இறந்துருப்பாங்க. ரேவதின்ற ஒரு பெண்ணு மட்டும் தான் இறந்துருப்பாங்க. அப்படி இல்லை, இன்னொருத்தவங்களும் இறந்துருக்காங்க. ஸோ அது யாருன்னு பார்க்கலாம். அது வேற யாரும் இல்லை, அவங்க கூட போன அவங்களோட பையன் பார்த்தீங்கன்னா அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஸோ மூளைச்சாவு அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதனால் அல்லு அர்ஜுன் அவங்களோட ஃபேன்ஸும் சரி கவர்மெண்ட்டும் சரி இதனால் அல்லு அர்ஜுன் மேலே செம்ம கோபத்தில் இருக்காங்க. ஸோ அவரை சிறையில் போட்டே ஆகணும்னு எல்லாமே ஆந்திரா முதல்வர்லேருந்து ஹைதராபாத் வரைக்கும் அவரை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு சிறையிலே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவும் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்காங்க. இந்த ஒரு கேஸில் ட்விஸ்ட்டு யாருன்னா ஹைதராபாத் போலீஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அல்லு அர்ஜுன் அந்த ஒரு தேட்டர் சந்தியா தேட்டருக்கு போனதுலேருந்து என்னென்னலாம் பண்ணாரோ அந்த டேட்டாவை ஃபுல்லாக அவங்ககிட்ட தான் இருக்குது. எல்லா டேட்டாவும் எடுத்து கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த கேஸ் எத்தனை நாள் இழுத்துட்டு போகும்?